நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நடந்து அந்த அலை ஓய முன்னர் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த முறை பல்வேறு மாற்றங்களை, சவால்களை அரசியல் கட்சிகள் எதிர்கொள்ள நேரிடும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டி வருகின்றார்கள். இந்த நிலையில் தமிழ் தரப்பில் உள்ள பல்வேறு பிரிவுகளாக பிரிந்து போய் கிடக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகள் பாரிய சவால்களை எதிர்கொண்டுள்ளன என்றுதான் கூற வேண்டும். இந்த நிலையில் கட்சிகள், கூட்டணிகள், பொது அமைப்புகள் பல்வேறு கலந்துரையாடல்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழரசு கட்சி முக்கியஸ்தர்கள் சிலரால் சர்ச்சை கருத்து ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் வரவுள்ள தேர்தலில் போட்டியிடுவதற்கு பொது கட்டமைப்பினரின் அனுமதியின்றி சங்கு சின்னத்தை பெற்றுக்கொண்டுள்ளார்கள் என்று சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த கருத்தின் உண்மைத்தன்மை என்ன என்பதனையே இப்பொழுது ஆராய இருக்கின்றோம். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளை உள்ளடக்கிய பொதுச்சபை ஆகியன இணைந்து பொது கட்டமைப்பாக சங்கு சின்னத்தில் போட்டியிட்டார்கள் என்பது யாவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. தற்போது ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் தமிழ் பொது வேட்பாளர் அண்மையில் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். வரவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் ஒன்றாக போட்டியிடுவோம் என்று அறிவித்திருந்தார். இந்த நிலையில் பொது கட்டமைப்பினர் கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த நிலையில் மேற்குறித்த சர்ச்சை கருத்து தொடர்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரனை நாம் தொடர்பு கொண்டு கேட்டபோது, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சங்கு சின்னத்தை இனி பயன்படுத்தும் என்ற நிலைப்பாடு இதுவரை இல்லை எனவும், தேர்தல் திணைக்களம் அவ்வாறு எதையும் அறிவிக்கவில்லை எனவும் தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்புடன் இணைந்து சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதற்கான விருப்பத்தை தமிழ் மக்கள் பொதுச்சபையிடம் தெரிவித்திருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் டெலோ கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் சபா குகதாஸ் இந்த விடயம் குறித்து தெரிவித்த போது, எதிர்வரும் பொது தேர்தலில் பொதுச்சபையின் அனுமதியோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சங்கு சின்னத்தில் களமிறங்குவது உறுதி எனவும், ஆனால் உத்தியோகபூர்வ முடிவு இன்று பொதுச்சபையின் கலந்துரையாடலின் பின்னரே தெரிய வரும் எனவும் தெரிவித்தார். அதன் உண்மைத்தன்மையை அறிவதற்காக தமிழ் மக்கள் பொதுச்சபையில் அங்கம் வகிக்கும் அரசியல் ஆய்வாளர் நிலாந்தனை தொடர்பு கொண்டு கேட்டபோது, கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்ட சங்கு சின்னத்தை யார் பயன்படுத்துவது மற்றும் தமிழ் மக்கள் பொதுச்சபை நாடாளுமன்ற தேர்தலில் பங்கெடுப்பதா இல்லையா என்பவை குறித்து தமிழ் மக்கள் பொதுச்சபை இன்று திருகோணமலையில் கூடி முடிவெடுக்கிறது. தமிழ் மக்கள் பொதுச்சபையோடு இணைந்து உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கட்டமைப்பின் பொது சின்னமே சங்கு. எனவே தமிழ் மக்கள் பொதுச்சபையின் ஒப்புதலோடுதான் அதனை பயன்படுத்தலாம். தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கும் கட்சிகளுக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கையில் சின்னம் தொடர்பாக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அது பொது சின்னம், பொது நிலைப்பாட்டை குறிக்கும் சின்னம். தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கும் கட்சிகளுக்கும் இடையிலான பொது நிலைப்பாட்டை குறிக்கும் சின்னமாகும். இவ்வாறு நிலாந்தன் அவர்கள் தெரிவித்திருந்தார். கூட்டம் முடிந்த பின்னர் இந்த விடயம் குறித்து பொதுச்சபை உறுப்பினர் மா.க. நிலாந்தன் மேலும் தெரிவித்த போது, நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் பொதுச்சபை நேரடியாக ஈடுபடாது என்றும், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கி பொது வேட்பாளரை களமிறக்கின. ஆனால் அதுபோல நாடாளுமன்ற தேர்தலில் நேரடியாக தேர்தலில் ஈடுபடுவதில்லை என்று பொதுச்சபை முடிவெடுத்துள்ளது. மேலும் பொது சின்னமாகிய சங்கு சின்னத்தை இத்தேர்தலில் பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு பொது கட்டமைப்புக்குள் உள்ள கட்சிகளிடம் கேட்பது என்றும் இன்று திருகோணமலை உப்புவெளி ஆயர் இல்ல மண்டபத்தில் நடந்த பொதுச்சபை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது என்று தெரிவித்தார். தமிழ் பொது வேட்பாளர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம் வாருங்கள் என்று அறிவித்திருந்தார். தற்போது பொதுச்சபை தேர்தலில் நேரடியாக ஈடுபடாது எனவும் அறிவித்துள்ளது. மேலும் சின்னத்தை பயன்படுத்த வேண்டாம் எனவும் கேட்டுள்ளது. இது சாத்தியமா என்பதுவும் கேள்விக்குறியே. எது எப்படி இருப்பினும் சரியான தலைமைகளை தேடும் தமிழ் சமூகத்தை பொது அமைப்பின் பிரதிநிதிகள், கட்சிகள் என பிரிந்து நின்று குழப்பமான கருத்துக்களை விடுவதை விடுத்து ஒற்றுமையுடன் பயணிப்பதே இந்த சவால் நிறைந்த பாராளுமன்ற போட்டியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தும். அத்துடன் இந்த விடயத்தை தமிழ் அரசியல் பிரதிநிதிகளும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளும் புரிந்து கொண்டு செயற்படுவதே மக்களின் விருப்பமாகவும் இருக்கிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.